வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோல 2-3 விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல ராம் தமிழர், சி நாம் தடவல்,
அதை ஏன்டா சொல்ற? அதையே சொல்ற.
சே சே என்னடா இது வாய் இப்படி கொளருது. அதாங்க நாம் டம்ளர், ஐயோ நாம் தமிழர். இப்ப வருது இப்ப வருது இப்ப வருது. ராம் தமிழர், நாம் தடவல், நாம் தமிழர், நாம் தமிழர் கட்சி. சரி சரி,
அள்ளி அள்ளி இறைக்கிறீங்களே.
கரெக்டா வருது. கஷ்டப்பட்டு தான் வர வேண்டியதா இருக்கு. நமக்கு வாயில வர்றத மாதிரியே சொல்லிடுவோம். நீங்க கேட்கும்போது அதை நாம் டம்ளர்னு, நாம் தடவல்னு, நாம் தமிழர்னு நினைச்சுக்கோங்க நண்பர்களே. ஓகேவா? வீடியோக்குள்ள போயிடலாமா?
முடிச்சிடலாம்.
முதல் விஷயம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். இந்த சேட்டை துரைமுருகன், சாட்டை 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 துரைமுருகன் பைய விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்துல கலைஞரை குறிச்சு நிறைய சர்ச்சைகள் ஏற்படுத்துற விதத்துல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட பெயரை சொல்லி ஒரு பாட்டு பாடினான். திருச்சி சைபர் கிரைம் போலீஸ் அவனை கைது பண்ணுச்சு. அப்புறம் அதை கண்டிச்சு பேசுறேன் அப்படிங்கிற பெயர்ல ராம் தமிழர் seeman எதுக்காக இந்த சாட்டை பயலை தூக்கி உள்ள போட்டாங்களோ அதே வார்த்தைகளை யூஸ் பண்ணி வேணும்னு நான் ஒரு பெரிய அப்பா டக்கர் அப்படிங்கிறத காமிக்கிற விதத்துல அதே வார்த்தையை யூஸ் பண்ணி மறுபடியும் பாட்டு பாடினான்.
இப்ப நான் பாடுறேன், எம்எல்ஏ பேர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
எங்க சாட்டையை தூக்கி உள்ள போட்ட மாதிரி என்னையும் தூக்கி உள்ள போடு பார்ப்போம் அப்படி இப்படின்னு கண்டதையும் உளறிக்கிட்டு இருந்தான். அப்புறம் 2-3 நாளைக்கு அண்ணனோட அலப்பறை தாங்கவே முடியல. பைத்தியம் முத்தி போச்சா இல்ல மூளை கீழே குழம்பி போச்சான்னு தெரியல. ஹெச் ராஜா, அர்ஜுன் சம்பத்து இவங்களுக்கெல்லாம் டஃப் கொடுக்கிற விதத்துல பேசிக்கிட்டு தெரிஞ்சார்.
இது வாயால காவாயடா.
தமிழ்நாடு அரசு என்ன நினைச்சிச்சோ தெரியல, காவல்துறை என்ன நினைச்சிச்சோ தெரியல, இவர் ஆட விட்டு வேடிக்கை பார்த்தாங்க. அப்படி ஆட விட்டதுக்கும் ஒரு உள்நோக்கம் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது என்னன்னா, உள்ள இவரை தூக்கி உள்ள போட்டா மக்களுக்கு வேடிக்கை காட்டுற ஆட்கள் இருக்காது. அப்புறம் சின்ன குழந்தைகளுக்கு கதை சொல்றதுக்கும் ஆட்கள் கிடைக்கிறது கஷ்டம். தமிழ் சினிமாவிலையும் வடிவேலு, விவேக் இந்த மாதிரியான நடிகர்களோட திரைப்படங்கள் எல்லாம் வெளி வராததுனால காமெடிக்கும் பஞ்சமாகி போச்சு. மொத்த தமிழ்நாட்டையுமே என்டர்டைன் பண்ணிட்டு இருக்கிறது இப்போதைக்கு இவர் தான், நம்ம அண்ணன் seeman தான். அரசியல்ல இவர் பண்ற காமெடி தான் பலருக்கும் பொழுதுபோக்கே. முன்னாடி எல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டணும்னா நிலாவை காமிச்சு, புறாவை காமிச்சு, சூரியனை காமிச்சு, நட்சத்திரத்தை காமிச்சு, பூனையை காமிச்சு, நாயை காமிச்சு சாப்பாடு ஊட்டுவாங்க. இப்போ பலர் என்ன பண்றாங்கன்னா, அங்க பாரு அரசியல் கோமாளி பாரு, seeman பாரு, seeman பாரு அப்படின்னு இவரு துள்ளுறது, குதிக்கிறது, ஆடுறது, பாடுறது, இது மாதிரியான வீடியோக்களை காமிச்சுதான் சாப்பாடே ஊட்டுறாங்க.
அதுவும் இல்லாம சில சேட்டை பண்ற குழந்தைங்களை பூச்சாண்டி கிட்ட பிடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு மிரட்டுறதுக்கும் இவர் ஸ்டேஜ்ல காய்ச்சி பூச்சின்னு கத்துற வீடியோக்களை தான் காமிக்கிறாங்க. இவரை தூக்கி உள்ள போட்டா மொத்த தமிழ்நாட்டுக்கும் என்டர்டைன்மெண்ட் இல்லாம ஆகி போகும். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவனை தூக்கி உள்ள போடுறதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. உள்ள போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த இட்லி கதை, ஆமை கதை, அரிசி கப்பல் கதை, இது மாதிரியே ஜெயில் கதைகள் அப்படின்னு ஒரு சாப்டரை ஓபன் பண்ணிடுவான். இப்ப இருக்கிற கதைகளே போதும் ஓரளவு மக்கள் என்டர்டைன் ஆகிறதுக்கு. இன்னும் நிறைய கதைகள் பண்டில் பண்டிலா இறங்குச்சுன்னா ஏற்கனவே பாதி பேர் காது இல்லாம திரிகிறான், பாதி பேர் காது வீங்கி போய் திரிகிறான், ஆஸ்பத்திரியில பாதி பேர் படுத்து கிடக்குறான். சரி, விபரீதம் எதுக்கு? நாட்டுல எவ்வளவோ பைத்தியம் இருக்கு, அதுல இது ஒரு வித்தியாசமான ஒரு வகை அப்படின்னு சொல்லி ஃப்ரீயா விட்டுருந்தாங்க. அண்ணனுக்கு போதாத நேரமா இல்ல நமக்கு போதாத நேரமா என்னன்னு தெரியல, இவங்க கண்டிப்பா பண்டில் பண்டலா கதைகளை இறக்க வச்சிருவாங்க போல இருக்கு. அண்ணனின் அற்புத சிறை கதை ஓலாக்கள் அப்படிங்கிற பேர்ல நாமளே வீடியோ போட வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன். நம்ம அண்ணன் seeman ஏற்கனவே 2006வது வருஷத்துல ஒரு மன்னிப்பு கடுதாசி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட படத்துல அந்த குறிப்பிட்ட வார்த்தையை யூஸ் பண்ணது தப்புதான், அது ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துற சொல் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, அதனால இந்த முறை என்ன மன்னிச்சுக்கோங்க ஐயா, மன்னிச்சுக்கோங்க ஐயா அப்படின்னு இதே சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தையை அவரோட படத்துல, திரைப்படத்துல யூஸ் பண்ணதுக்காக மன்னிப்பு கேட்டிருக்காரு. தெரியாம பண்ற தவறுகளை மன்னிச்சு விடுறதுல தப்பு இல்லை. இந்த வாட்டி கூட அவர் தெரியாம தப்பு பண்ணியிருந்தா, சரி இந்த பையன் ஏதோ தெரியாம பேசி போட்டான்ப்பா, இனி இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்துற மாதிரி ஏதாவது பேசினா உள்ள தூக்கி போட்டு நொங்க கழட்டி விட்டுருவான், சரியா இந்த முறை தப்பிச்சு போ, போடா போ அப்படின்னு விட்டுறலாம். ஆனா
அப்படியா சொன்ன?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னான்.
ஹரிச்சந்திரன் உண்மைக்கு பெயர் போன மாதிரி பொய்க்கு பெயர் போன நம்ம அண்ணன் seeman. என்னங்க அப்படி பாக்குறீங்க? உண்மையா தானே சொன்னேன். இன்னும் கொஞ்சம் வருஷம் போச்சுதுன்னா குழந்தைங்க படிக்கிற பாட புத்தகத்துல பொறுத்துக அப்படிங்கிற பிரிவுல உண்மை ஹரிச்சந்திரன், seeman பொய் அப்படிங்கிற ஒரு பாடத்தை குழந்தைங்க படிச்சாலும் படிப்பாங்க. ஏன்னா அண்ணன் சொல்றது எல்லாமே பொய் தானே. இந்த அளவு பொய் பேசுற ஒருத்தன் இந்த பிரபஞ்சத்திலேயே இன்னும் பிறக்கல தானே. அண்ணாமலை அண்ணன் எல்லாம் லிஸ்ட்ல செகண்ட் தானே வர்றாரு. சரி இருக்கட்டும், அந்த வார்த்தை ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துது அப்படின்னு தெரிஞ்சும் வேணும்னு நான் ஒரு பெரிய அப்பா டக்கரு, நான் அப்படிதான் பேசுவேன், என்ன யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மிதப்புல பேசுனதுனால மாநில பட்டியலின ஆணையம் பட்டாபிராம் காவல் நிலைய ஆய்வாளருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புச்சு. எப்பா ஏற்கனவே இந்த seeman பையன் மேல பட்டியலின மக்களை இழிவுபடுத்தி பேசுறதா வழக்கு இருக்குதுல்ல, இந்த வழக்குக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படிங்கிறத ஒரு நில அறிக்கை ரெடி பண்ணி அனுப்புங்க அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டிருந்துச்சு. அதுவும் இல்லாம உடனே வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு ஆவடி காவல் நிலைய ஆய்வாளருக்கு ஒரு உத்தரவையும் போட்டிருக்கு SC/ST ஆணையம். எது எப்படியோ நம்ம seeman அண்ணன் உள்ள போனா கொஞ்ச நாளுக்கு மக்களுக்கு பொழுதுபோக்குக்கு வழி இருக்காது. அப்படியே அவர் உள்ள போயிட்டு வெளியே வந்தா கதை கேட்டுற ஒவ்வொருத்தருக்கும் காதும் இருக்காது.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்காரன் ஏழை மாமன் மச்சான் குச்சான் எதையுமே பார்க்க கூடாதுடா அப்படின்னு ஒரு டைலாக் போட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவானே அந்த பையதாங்க. யாருன்னு புரியலையா? அதாங்க மாமா பையன். இந்த மாமாவுக்கு கூட புது விளக்கம் கொடுத்தானே, மாண்பு மிகு மரியாதை மிகு. இப்ப புரியுதா? சிலர் சாட்டைன்னு சொல்லுவாங்க, இன்னும் சிலர் மாமா பையன்னு சொல்லுவாங்க. இந்த மாமா பயலோட ஒரு ஆடியோ லீக் ஆயிருக்கு, அதை முதல்ல பார்த்துட்டு வாங்க.
சமூக வலைதளங்களை வந்து நாம் தமிழர் கட்சியை பத்தியோ அண்ணன் சீமானை பத்தியோ யாரா சீமானை பத்தியோ இல்ல கட்சியில இருக்கிற முக்கியமான ஆட்களை பத்தி யாரை பத்தி எழுதினாலும் இல்ல கட்சியில இருக்கிற முக்கியமான ஆட்களை பத்தி யாரை பத்தி எழுதினாலும் ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற ஒரு பயம் உருவாக்கணும் நம்ம. ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற ஒரு பயம் உருவாக்கணும் நம்ம. ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற ஒரு பயம் உருவாக்கணும் நம்ம. அந்த அளவுக்கு வேலை செய்யணும்.
இவனுங்களோட அரசியல் தரமே அவ்வளவுதான். இந்த நாம் தமிழர் கட்சியே ஒரு ஆபாச குடோன் தான். இவனுங்களோட அரசியல் என்ன அப்படின்னா, சந்துல திருடுறது, பொந்துல திருடுறது, பாலியல் சுரண்டல் பண்றது, சமூக வலைதளங்கள்ல பெண்களை கொச்சையா பேசுறது, கலெக்ஷனை போடுறது, கமிஷனை போடுறது, பிச்சை எடுக்கிறது. இதுகளை தாண்டி இவனுங்களுக்கு துளி அளவும் அரசியல் தெரியாது. இவனுங்களுக்கும் அரசியலுக்கும் துளி அளவேனும் சம்பந்தமும் கிடையாது.
அத்தனையும் பித்தலாட்டம், அயோக்கிய ரவுடி, கொலகாரன்.
சமூக வலைதளங்கள்ல வந்து அண்ணன் seeman பத்தியோ கட்சியில இருக்கிற முக்கியமான ஆட்களை பத்தியோ யாராவது விமர்சிச்சு எழுதுனா ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணணுமா. சமூக வலைதளங்கள்ல இவனுங்க பண்ற பிராடுத்தனம், அயோக்கியத்தனம், சில்லறத்தனம், கேப் மாதிரித்தனம், இந்த மாதிரி உள்ள தனங்களை யாராவது எடுத்து சொன்னாலோ இல்லைன்னா எதிர்கருத்து, அவங்க கருத்துக்கு எதிர்கருத்து வச்சாலோ அதுக்கு எதிர்கருத்து சொல்ல மாட்டானுங்க. ஏன்னா அவனுங்களுக்கு சொல்ல தெரியாது. பொய்யையும் அவதூறையும் பரப்புவானுங்க. அப்படி அவதூறு பரப்புறதுல முக்கியமான தற்கொலைகளே இந்த சாட்ட துரைமுருகன், seeman, இடும்பாவனம் கார்த்திக் இவனுங்களை மாதிரி ஆட்கள் தான்.
ஏசப்பா.
இவனுங்களோட வேலை ஏதாவது ஒரு பொய்யை உண்மை மாதிரியே கட்டமைச்சு அதை சமூகத்துல பரப்புறது. தமிழ்நாட்டுல தமிழ் வழி கல்வி இல்லை, பாட புத்தகத்துல திருக்குறள் இல்லை, மேதகு போராளியே கிடையாது, அவர் ஒரு சமையல்காரரு, எடப்பாடி தான் உலகத்திலேயே தலை சிறந்த தலைவர், இது மாதிரியான விஷயங்கள்.
திராவிட சுடுகாட்டுல 3 பேர் படுத்திருக்காங்க, ஒரு பொம்பளையும் படுத்திருக்கு.
நாப்கின் கொடுக்கிற திட்டத்தை ஸ்டாலின் தொடங்கி வைப்பார். யார அழைச்சு முதல்ல யாருக்கு கொடுப்ப? கனிமொழிக்கு கொடுப்பியா? ராசாத்தி குடுப்பியா? தயாளு குடுப்பியா? இல்ல உன் மகளுக்கு கொடுப்பியா? மருமகளுக்கு கொடுப்பியா? யாருக்குடா கொடுப்ப? யாருக்கு கொடுப்ப?
நீ பச்சை தமிழ்னா என்ன அர்த்தம் தெரியும்ல? 50 வருஷத்துக்கு முன்னாடி என் தாத்தா யாரோ பாம்பேக்கு போக்குவரத்துமா இருந்திருக்கான், உங்க ஆத்தா கூட. ஒண்ணு உன் ஆத்தா தப்பு செஞ்சுக்கணும், இல்ல தாத்தா தப்பு செஞ்சுக்கணும், அதானே?
அதுக்கு கீழே இருக்கிற செட்டு காலேஜ்ல ஸ்கூல்ல படிச்சுட்டு ஓட்டர் ஐடி இல்லாம இந்த வாய்ப்பழம் தான் seeman வாயவே பார்த்துட்டு இருப்பானுங்க. அவன் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்புவானுங்க. அது உண்மையா பொய்யா சத்தியமா சாத்தியமா எதையுமே பார்க்க மாட்டானுங்க. தற்குறித்தனமா என்ன சொன்னாலும் நம்புவானுங்க. அதனால இவனுங்களை தற்குறின்னு கூட சொல்லலாம்.
நானும் பார்த்து ஒவ்வொரு தபா வந்து என்ன கலாய்ச்சி நிற்கிறீங்க.
நான் அந்த கட்சியில இருக்கிற எல்லாரையும் சொல்லலைங்க, seeman வளர்த்து வச்சிருக்கிற அந்த ஆபாச கும்பலை மட்டும்தான் சொல்றேன். யாராவது கருத்து சொல்றவங்க இவனுங்களோட கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கிறாங்கன்னா அவங்க வீடியோவுக்கு கீழே போய் கமெண்ட் செக்ஷன்ல போய் அந்த பாக்ஸுக்குள்ள சாக்கடையில உருள்ற பண்ணியை விட கேவலமா உருண்டு வச்சிருப்பானுங்க. பெண்களை அவ்வளவு கொச்சையா ஆபாசமா எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அப்படி பேசி வச்சிருப்பானுங்க. சரி யாரடா அப்படின்னு போய் பார்த்தா சீக்கு வந்தது, 5 பைசாக்கு அறிவு இல்லாதது, அரசியல்னா என்னன்னு துளி அளவு கூட தெரியாத தற்குறிங்க, இது மாதிரியான சில்லற கேஸுகளா தான் இருக்கும். ப்ரொஃபைல் பிக்சர் பார்த்தாலே ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஒண்ணுல seeman போட்டோ வச்சிருப்பானுங்க, இல்லைன்னா மேதகு போட்டோ வச்சிருப்பானுங்க, அப்படி இல்லைன்னா முப்பாட்டர் முருகர் போட்டோ வச்சிருப்பானுங்க.
நீ வேறயா? நீ வேறயா?
சிலர் எந்த போட்டோவுமே வச்சிருக்க மாட்டானுங்க. நல்ல நாகரிகமான கமெண்ட்ஸ் வரிசையா இருக்கும். அதுக்கு கீழே திடீர்னு பார்த்தா ஒரு 10-15 ஜோம்பி குட்டிகள் வந்து கடிச்சு வச்சிருக்கோம். கேவலமான வார்த்தைகள்ல படிச்சு பார்த்தா அவ்வளவு அருவருப்பா பெண்களை அவ்வளவு கேவலமா பேசியிருக்கும். அந்த வீடியோல பேசியிருக்கிற நபர் பேசியிருக்கிறதுக்கும் இவனுங்க கீழே போடுற கமெண்ட்ஸுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. சுத்தமா ஒரு துளி கூட சம்பந்தம் இருக்காது. அது எப்படி இந்த ஜோம்பிஸ்களோட கமெண்ட்ஸ் மட்டும் கும்பலா வந்து விழுது அப்படின்னு பார்த்தா, இவனுங்களோட கட்சி கொஞ்சம் கொஞ்சமா காலி ஆகிட்டு வருது. ஓரளவு சுய அறிவு உள்ள பசங்க எல்லாம் கொஞ்சம் சிந்திக்கிறாங்க. சிந்திச்சுட்டு அட ஆமாப்பா இவனுக்கு சொல்றது எல்லாம் பொய் தான், ஸ்டேஜ்ல மட்டும் வாய்களே பேசுறானுங்க, இவனுங்களுக்கு வாய் மட்டும்தான் வேலை செய்யுது, இது ஒரு கட்சியே கிடையாது, இது ஒரு குப்பை தொட்டி, இதுல இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையும் சேர்ந்து தொலைஞ்சு போகும், நம்ம வாழ்க்கையும் குப்பையாகி போகும், அதனால தப்பிச்சு பிழைச்சிருவோம் அப்படின்னு அந்த கட்சியில இருந்து வெளியே போயிடுறானுங்க. ஆனா சுய அறிவு இல்லாத கூட்டம் இதுல மாட்டிக்கிடுது. அவனுங்க தான் அந்த sattai duraimurugan சொல்ற மாதிரி அட்டாக் பண்ற group.
I am Nessie, Tamil Nadu team manager.
SP வருண்குமாருக்கு கொலை மிரட்டல் விட்டதுல இருந்து naam tamilar கட்சியில இருந்து வெளியேறின முன்னாள் நிர்வாகிகள், முன்னாள் உறுப்பினர்கள் இப்படின்னு இவங்க எல்லாருக்கும் கொலை மிரட்டல் விடுறதும் இந்த ஜோம்பிகள் குஞ்சு தான். தனியா அந்த ஜோம்பி குஞ்சுகளுக்குன்னு ஒரு குரூப் வச்சிருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். அந்த குரூப்புக்குள்ள இவனுங்களை திட்ட வேண்டிய ஆட்களோட வீடியோ லிங்க் எடுத்து போட்டு, இல்லைன்னா மொபைல் நம்பர் எதையாச்சும் போட்டு எல்லாரையும் திட்ட சொல்றானுங்கன்னு நினைக்கிறேன். நாம முதல்ல சொன்ன மாதிரி தான் அதுல இருக்கிற அந்த 5 பைசாய்க்கு அறிவில்லாத கேஸு, சுய அறிவு இல்லாத கேஸு, இந்த தற்குறி அல்ற சில்லறைகள் கொஞ்சம் கூட யோசிக்காம, ஏல நம்ம திட்டுறது இதுக்கு முன்னாடி நம்ம கட்சியில இருந்த ஒரு நபர், இந்த கட்சிக்காக உழைச்சி வாழ்க்கையை இழந்து சொத்து பத்தை இழந்து அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு வெளியே போன ஒரு ஆளு, இவரை போய் திட்டுறமே, நாளைக்கு நாமளும் இந்த கட்சியில இருந்து வெளியே போனா நமக்கும் இந்த நிலைமை தானே வரும் அப்படிங்கிறத கூட அந்த ஜோம்பி குஞ்சுகள் கொஞ்சம் கூட சிந்திக்காது. அப்படி சிந்திக்காம கெட்ட கெட்ட வார்த்தைகள்ல அந்த கட்சியில இருந்த முன்னாள் உறுப்பினர்களையே நிர்வாகிகளையே அவ்வளவு கொச்சையா பேசி வச்சிருப்பாங்க.
பெரிய மனுஷா, நீ சொல்லு, நீங்க பண்ண தப்பா இல்லையா?
தப்பு தான் இல்லையா? இந்த வார்த்தையை என்ன பண்ணலாம்?
அவனை நான் பாத்துக்கிறேன்.
பாத்துப்பியா?
பாத்துக்கிறேன்.
காவல்துறை கண்டிப்பா என்ன பண்ணணும்னா, இந்த ஆடியோவை ஆதாரமா வச்சுட்டு இந்த சாட்டையை தூக்கி உள்ள போட்டு அடிச்சு கலக்கி விட்டீங்கன்னா இந்த மாதிரி பதிவு போடுற சில்லற பயலுக நம்ம எசமா சாட்டைக்கே ஜட்டி கலந்து போச்சு, நமக்கு ஜட்டியையும் தாண்டி எல்லாம் கிழிஞ்சு போகும், அதனால சுத்திக்கிட்டு சும்மா இருப்போம்னு கொஞ்சம் சும்மா அடக்கிக்கிட்டு இருப்பானுங்க. இல்லாம இந்த சின்ன மாமா பயலையும் பெரிய மாமா பயலையும், மாமான்னு நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க,
అంటావా మావా, ఊ అంటావా మావా,
இந்த சாட்டை சொன்ன மாதிரி தான் மாமான்னா மாண்டு மிகு மானம் மிகு.
ఊ అంటావా మావా, ఊ అంటావా మావా.
இந்த ரெண்டு சமூகத்தை சீர்கெடுக்கிற பிரிச்சாளிகளையும் பிடிச்சி உள்ள போட்டீங்கன்னா இந்த குட்டி குஞ்சானுங்க கொஞ்சம் அடங்குவானுங்க. அடுத்ததா என்ன பார்க்க போறோம்னா, இந்த மாமா பைய போட்ட ஒரு ட்வீட் தாங்க, நீங்களே பாருங்க. இதுல கொடுமையே என்ன அப்படின்னா, பயத்தை உருவாக்கணுமா? ஏல உங்க மூஞ்சி மசரெல்லாம் பார்த்தா முதல்ல எவனாவது பயப்படுவானா? நீங்களே சாவர்கரையே ஓவர்டாக் பண்ற அளவுக்கு மன்னிப்பு கடுதாசி எழுதி கொடுக்குற ஆட்கள். வீரலட்சுமி அக்காவோட புருஷன் முந்தானத்து வரைக்கும் ஒவ்வொரு சேனல்லயா உட்காந்து நொண்ணனை கூப்பிட்டுட்டு இருக்காரு. அதுக்கு பதில் சொல்ல ஒரு துப்பு தெம்பு திராணி வக்கு எதுவுமே இல்லை. ஒருத்தனுக்கு சுகர், ஒருத்தனுக்கு பிபி, ஒருத்தனுக்கு இடுப்பு வலி, ஒருத்தனுக்கு குஞ்சு வலி. இவனுங்க எல்லாம் வாரியர்னு காமெடி பண்றானுங்க.
ஏய் போங்கடா, சிரிப்பு போங்க.
மைக்க பிடிச்ச உடனே அண்டர்டேக்கர் மாதிரி பேசுறது, ஸ்டேஜ்ல இருந்து கீழே இறங்கின உடனே நீர் எவரும் நாக்கு தள்ளுதுங்கிறது. எந்த மூஞ்ச வச்சுட்டு இந்த மாதிரி எல்லாம் போஸ்ட் போடுறானுங்கன்னே தெரியல. உன் இனத்தில் யார் பெயரை கேட்டால் உன் எதிரி குலை நடுங்குகிறானோ அவனே உன் இனத்தின் தலைவனா. உங்களுக்கே சிரிப்பா இருக்கா இல்லையா? இவனே இந்த போஸ்ட் போடும்போது சிரிச்சுட்டே தான் போட்டிருப்பான். உருட்டு. ஆனா நீதிமன்றத்துல போய் ஐயா விரை அழுகி விட்டது, நான் எதுவுமே பேசல, எல்லாத்துக்கும் இந்த நெட்டிசன்கள் தான் காரணம், அவங்க தான் அந்த மாதிரி என்ன டீலிங்ல இழுத்து விட்டாங்க அப்படின்னு காலை பிடிச்சி கதறிடு.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா. ஐயா ஐயா.
காலங்கத்தால இவனுக்கு தொல்லை பெரும் தொல்லப்பா. ஆபீஸ் போற நேரத்துல டென்ஷன் டென்ஷன் தொலைஞ்சு போ.
இதுல கொடுமை என்னன்னா, நான் இப்போ ஒரு போட்டோ காமிக்கிறேன், அந்த போட்டோவை பார்த்தா அவங்க தலைவரே கொலை நடக்குவாப்ல. இன்னொரு போட்டோ காமிக்கிறேன், அதையும் பாருங்க, கரெக்டா மேட்ச் ஆகும்.
ஏண்டா உண்டை வெட்டுக்கு ரெண்டா பண்றீங்களா? உருப்படாத பசங்களா.
என்னாச்சு மாமா?
இந்த 4 பேரை பிடிச்சி முதல்ல கட்டி வைங்க மாப்ள. இந்த 4 பேர்னால தான் என் வாழ்க்கையே நாசமா போச்சு.
ஓ, இந்த ஊர்ல 4 பேர் 4 விதமா பேசுவாங்களே, அது இவங்க தானா?
ஐயோ, அது இவங்க தான் மாப்ள.
சென்ட்ரல்ல இருக்கிற நம்ம அண்ணன் வீர் சீவார்கரை வீரலட்சுமி அக்கா புருஷன் பேரை கேட்டாலே உச்சா போயிடுவாரு.
இதுல இவனுங்களை பார்த்து கொலை வேற நடுங்கணுமா? இந்த வீடியோவை பாருங்க, இவனுங்களை பார்த்தா கொலை நடுங்குற மாதிரி இருக்கா இல்ல காரி துப்புற மாதிரி இருக்கா நீங்களே சொல்லுங்க.
seeman வந்து ஈழப்பெண்ணை திருமணம் செய்யறேன்னு சொன்னாரு, செய்யல.
ஆமா.
விஜயலட்சுமி ஏமாத்தினாரு.
ஆமா.
2009 ஈழத்துல போர் நடக்கும்போது அப்பாவி மக்கள் சாகும்போது ஈழத்தமிழர்கள் கொன்று குவிக்கும் போது இங்க seeman ரூம் போட்டு கூத்தடிச்சிருந்தாரு.
ஆமா.
இப்படிலாம் சொன்னீங்க.
நடந்தது தானே சொன்னேன்.
அப்புறம் இன்னொரு பொண்ணை லவ் பண்ணாரு, அந்த பொண்ணு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு, அந்த பொண்ணை கட்டிக்கலன்னு சொன்னீங்க.
ஆமா. ஆமா.
இதெல்லாம் தெரிஞ்சுதான் காளிமுத்து பொண்ணு கொடுத்தாருன்னு சொன்னீங்க.
ஆமா, தெரிஞ்சுதான் கொடுத்தாரு.
எப்பா சாட்ட, என்னப்பா நீ அங்க உங்க அண்ணனை போட்டு பொழந்து கட்டிட்டு இருக்காங்க, நீ இங்க வந்து கொலை நடுங்குது குண்டி நடுங்குதுன்னு இருக்க. முதல்ல உங்களை பார்த்து எதுக்குடா கொலை நடுங்கணும்? ஒரு நல்ல அரசியல் தலைவனை பார்த்தா மக்களுக்கு மதிக்கணும்னு தோணணும். இங்க என்ன ரெண்டு நாடுகளுக்கு இடையில போரா நடக்குது, எதிரிகளுக்கு கொலை நடுங்கிறதுக்கு அவ்வளவு பெரிய மசுருன்னா ராஜபக்சேவை எதிர்த்து பேசுங்கடா, மோடியை எதிர்த்து பேசு. திமுகவை எப்படி விமர்சிக்கிறியோ அதே அளவு சவுண்ட் ஏத்தி நெஞ்ச தூக்கி கைய மடக்கி வாயை பொளந்து மோடியை ஒருக்கா விமர்சிச்சிரு பாப்போம். அட்லீஸ்ட் ராஜபக்சேவை ஒரே ஒருக்கா உம்மால போட்டு பாப்போம், வாடா வாடா எங்க அண்ணன் இருக்காரா seeman வாடா அப்படின்னு கூப்பிடுங்கடா பாப்போம். 1 to 1 போட்டு பாப்போம் வாடா அப்படின்னு கூப்பிட சொல்றா. வருண் IPS கூப்பிடுற, முதலமைச்சர் ஸ்டாலினை கூப்பிடுற, அண்ணன் உதயநிதியை கூப்பிடுற. நல்ல ஆத்தாப்பனுக்கு பிறந்தவனா இருந்தான்னு எல்லாரையும் கேக்குறீங்களடா, அதே மாதிரி நாங்க கேக்குறோம், நல்ல ஆத்தாப்பனுக்கு பிறந்திருந்தா ராஜபக்சேவை 1 to 1 கூப்பிடுங்கடா பாப்போம். தலைவர் பிரபாகரனை கொன்னது ராஜபக்சே தானே? ராஜபக்சே பேரை சொன்னாலே உங்க அண்ணனுக்கு நாடி நரம்பு ரத்தம் சதையெல்லாம் வெறி ஏறணும்ல. டேய் டேய், நான் வெறின்னு சொன்னது சண்டை போடுறதுக்கு முன்னாடி வரும் பாத்தியா அந்த வெறி. ஈழப்போர் நடக்கும்போது உங்க அண்ணன் அந்நியார் கூட ஜல்சா பண்ணிட்டு இருக்கும்போது வந்த வெறி இல்ல, நொண்ணனுக்கு அந்த வெறி தான் வரும். அந்த வெறியை சொல்லலைன்னா மாட்டுக்கறியை சாப்பிட்டுக்கிட்டு நெஞ்ச நிமித்துக்கிட்டு வாடா டேய் ராஜபக்சே கமான் மேன் வா, எங்க அண்ணன் உங்ககிட்ட 1 to 1 போடணும்னு சொல்றான் அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்களாண்டா. ராஜபக்சே பத்தி பேசினா கொலை மாறி நடிக்கிறோம். சீமானுக்கு கை காலெல்லாம் ஆட்டம் கொடுத்துறோம். அந்த பின்னால நிக்கிற 4 டம்மி பீஸும் தலை தெறிக்க ஓடிரும். இவனுங்க பண்றது எச்ச அரசியல், இன்னும் ஒண்ணு பிச்சை அரசியல். இந்த ரெண்டு அரசியல் தவிர வேறு எந்த அரசியலும் அவனுங்களுக்கு தெரியாது. சில விஷயங்களை லூசுல விடணும்னு சொல்லுவாங்க, சில விஷயங்களை லூசுன்னு விட்டுறணும்னு சொல்லுவாங்க. இவனுங்களை எந்த லிஸ்ட்ல விடுறதுங்கிறத நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.